அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம் இராஜபதி என்ற ஊரில் இருக்கக்கூடிய சிவஸ்தலம். இந்த சிவஸ்தலமானது எப்பேற்பட்ட ஸ்தலம் அப்படின்னா, 400 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்த ஸ்தலத்தை எடுத்து கட்டப்பட்ட ஒரு ஸ்தலமாக அமைந்தது. இந்த தூத்துக்குடி டு திருநெல்வேலி இந்த சைடுகளில் வந்தால் நமது இந்த இராஜபதி கேது ஸ்தலத்தை நாம் வணங்கி செல்வதற்கு இனிமையாக அமையக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு அமையும். அதாவது நவ கைலாயங்களில் 8வது ஸ்தலமாக வழங்கக்கூடிய இது தென்கேது ஸ்தலம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விசேஷமாக அமைகிறது. நாம் கோயிலுக்குள் செல்வோம். கோயிலில் நீண்ட கோபுரம், அதாவது ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து கொண்டு நாம் உள்ளே சுவாமியை நாம் தரிசனம் செய்வதற்கு தயாராக உள்ளோம். இரு பக்கமும் சுவாமியுடைய துவாரபாலர்களுடன் அமைந்து சித்திரை திருவிழாவானது நிறைவு பெற்ற காலகட்டங்களில் நாம் கோயிலுக்குள் சென்றோம். வாழ்க்கையில் இன்புற்றிருக்க இறை அருள் பெற சிவனுடைய ஆலயம் செல்வது ஒரு சிறப்பாக அமையும். அதில் அகத்தீஸ்வர முனிவர் ரோகேஸ்வரருடைய முனிவர் தாமரை மலர்களை வீசப்பட்ட 8வது மலராக இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தை நாம் தரிசனம் செய்வதற்கு தயாராக உள்ளோம். உள் மண்டபத்தில் நந்தி பகவான் நம்மளை அன்புடன் அவரை தரிசனம் செய்து கொண்டு சுவாமி கைலாசநாதரை நாம் தரிசனம் செய்வதற்காக தயாராக உள்ளோம். அங்கே இருக்கப்படுகின்ற குருக்களிடம் விவரங்களை கேட்ட பொழுது அவர் கூறிய வார்த்தைகள் என்னவென்றால், இந்த கைலாயநாதர் சுவாமி என்பவர் நம்மளுடைய கவலையை போக்கக்கூடிய அம்சத்தை கொண்டவர் என்று கூறி சில விவரங்களை கூறினார். என்னவென்றால், 9 லிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 9 லிங்கங்களில் 9 நவக்கிரகங்களாக இந்த இடத்தில் சேமிக்கப்பட்டு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள், ஒவ்வொரு தோஷங்கள், ஒவ்வொரு இதர்கள் வரும். அந்த நிகராக இருக்கக்கூடிய ராகு கேது என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கேது பகவானுடைய தோஷங்களும் மற்றும் இங்கே கேது ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த கேது பகவானுடைய தோஷங்களும் சர்ப்ப தோஷங்களும் விளங்கப்படுகின்ற விசேஷமாக இருக்கிறது. காலகஸ்தி என்று சொல்லக்கூடிய அந்த காலகஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த நிகருக்கு இருக்கக்கூடிய இந்த ராஜபதி என்ற ஊரில் இந்த ஸ்தலமானது நிரூபிக்கப்பட்டது. ஒரு காலகட்டங்களில் அழிந்து போன இந்த ஸ்தலத்தை சிவபக்தர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போன இந்த சிவஸ்தலத்தை சிவபக்தர்கள் அனைவரும் சேர்ந்து கெட்டப்பட்டக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கிறது. இதில் கண்ணப்ப நாயனாருக்கு ஒரு, அதாவது கண்ணப்ப நாயனாருக்கும் ஒரு தனியாக இங்கே சிலை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 63 நாயன்மார்களும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும், இங்கே ஒவ்வொரு குருஸ்தலம், புதன் ஸ்தலம், சனி பகவானுடைய ஸ்தலம் என்று நாம் ஒவ்வொரு ஸ்தலத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை நோக்கி அவர்களுடைய சுவாமி பேர்களை வைத்து சுவாமிக்கு பக்தர்களால் அவர்கள் கையால் அபிஷேகம் செய்து பலன் பெற்றால் சில விசேஷ காலங்கள் இருக்கும் என்று அந்த குருக்கள் நம்மளிடம் கூறினார். கூறும் பொழுது அந்த குருக்களுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு கைலாசநாதரை நாம் வணங்க வேண்டும் என்று கூறினோம். அம்பாள் பெயரை நாம் கேட்கும் பொழுது அம்பாள் சௌபாக்கிய நாயகி சமேத ஸ்ரீ கைலாசநாதருடைய ஆலயம் என்று கூறப்பட்டார் அவர்.
காளஹஸ்தி போகணும் இல்லைன்னா ஏதாவது சிலருக்கு எங்கே போகணும்னு தெரியாமல் பாதி பேர் இதாகிடுச்சு. அது இப்போ அருமையான ஸ்தலம் நமக்கு கிடச்சிருச்சு. 400 இல்லாமல் போனது இப்போ நமக்கு
நவகைலாயங்களில் வந்து இது கேது ஸ்தலமாக வழங்கக்கூடியது.
ஆ
அகத்திய முனீஸ்வரனுடைய சிசிய பிள்ளை வந்து ரோஷ முனிவர் வந்து 6 9 தாமரையில் போட்ட தாமரையில் ஒரு தாமரையாக புலப்பட்ட இந்த கேது ஸ்தலமாக வழங்கப்பட்ட ஸ்தலமாக அமையப்படுகிறது.
ஆமாம், ரோஷம் ஆமாம் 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 ஆமாம்
அமையக்கூடிய காலகட்டங்களில் இது கைலாசநாதர் வந்து இங்கே வந்து சுயமாக இருக்கிறதுனால ஒரு காலகட்டங்கள் படவும் இந்த கோயில் அழிஞ்சு போய் திருப்பி இப்போ வந்து பக்தர்களாக சிவன் பக்தர்களாக சேர்ந்து கோயிலை கட்டி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம்.
ம் ஆமாம் ஆமாம். சிவனடியார்
இப்போ வரக்கூடிய மக்கள் எல்லாம் சிவ வழிபாடு பண்ணிட்டு இருக்கா.
ஆமாம் ஆ ஆமாம்.
17 வருஷம் 14 வருஷமாக இந்த கோயில் வந்து பிரசித்தமாக இருந்துட்டு இருக்கு.
14 வருஷம் ஆ சரி,
வாழ்க்கையில் நம்ம ராகு கேது ஸ்தலங்களில் இது சர்ப்பதோஷங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல காலசர்ப்ப தோஷங்களில் ஹோமம் பண்ணி பூஜை பண்ணால் ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தர்மதோஷம் கால சர்ப்ப தோஷம் இருக்குது. ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு விசேஷம்.
திருமண வரையும் நம்ம சிவம் நடந்துட்டு இருக்கு. டக்குன்னு நாங்கள் நடந்து தெரியாது.
சிவா.
ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் கேது பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த கேது பகவானோடு சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்திருந்தால் காலசர்ப்ப தோஷங்கள் வரக்கூடியது. என்னையா செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் அதனுடைய பதிவுகளை தனியாக பார்ப்போம். இப்பொழுது ஆன்மீக சுற்றுலா பயணம் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்மீக சுற்றுலா பயணத்தில் ராஜபதியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலமானது நமக்கு விசேஷத்தை தரக்கூடியது. 63 நாயன்மார்களுடைய இங்கு இருக்கக்கூடியது தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னிதானமும், அதனைத் தொடர்ந்து பிள்ளையார் விநாயகப் பெருமானுக்கு கன்னி விநாயகரும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தின் ஒரு பிரதானமாக அமைகிறது. நால்வர் திருநாவுக்கரசு, அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர் என்று சொல்லக்கூடிய இந்த நால்வரும் காசி விஸ்வநாதர் என்று சொல்லக்கூடிய காசி விஸ்வநாதரும் இங்கே பின்னாடி அமையப்படக்கூடிய விசேஷமாக இந்த ஸ்தலத்தில் அமையக்கூடிய ஒரு விசேஷம் அமைகிறது. அதேபோல் அம்பாளுக்கு பிரம்மனுக்கு இங்கே தனி சன்னிதானம், அதாவது நம்மளுடைய சுவாமியுடைய ஆலயத்தின் பின்புறமாக பிரம்மாவுக்கு தனி சன்னிதானம் அமைகிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது அம்பாளுடைய சன்னிதானத்தை. அம்பாளுடைய சன்னிதானத்தில் சௌபாக்கிய நாயகி என்று சொல்லக்கூடிய இந்த சௌபாக்கிய நாயகியை நாம் தரிசனம் செய்து கொண்டு சௌபாக்கிய நாயகியுடைய ஆலயத்திலே உள்ள குருக்களிடம் சில விஷயங்களையும் நாம் கேட்டுக்கொண்டோம். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு ஆலயம் தொழ வேண்டும். ஆலயத்தை நாம் வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பிரச்சனை இருந்தாலும் அப்பிரச்சனை எல்லாம் நீங்கும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சுவாமியுடைய சன்னிதானத்தில் உள்ள இந்த, அதாவது 9 நவக்கிரகங்கள், நவ கைலாயங்களில் மெயினாக இந்த 9 நவக்கிரகங்களுக்கு 9 லிங்கங்கள் வைக்கப்பட்டு பத்திரங்களால் அபிஷேகம், அவர்கள் அவர்கள் கையால் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆலயத்தில் ஏற்படுவதற்காக தனியாக 9 லிங்கங்களை வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ராகு பகவானுக்கு உள்ள சுவாமியுடைய பெயர், சூரிய பகவானுக்கு உள்ள சூரிய பகவானுடைய பெயர், சனி பகவானுக்கு என்று எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்றபடி அவர்களுக்கு சுவாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணினால், பக்தர்களுடன் சேர்ந்து பண்ணினால் தோஷம் நிவர்த்தியாகும் என்ற ஒரு இதற்காக இந்த ஆலயத்திற்கு நிர்வாணம் செய்யப்பட்டது. அதன் சார்பாக அந்த குருக்களிடம் பார்ப்போம்.
வந்து கேது வழிபட்ட ஸ்தலம் இது. வந்து நவக்கிரகத்தில் வந்து ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், பிதிரு தோஷம், திருமணத்தடை, சனி கிரகத்தில் உள்ள இடர்பாடுகள் நீங்கள் நம்ம அவங்க கையாலேயே பக்தர்கள் கையாலேயே இங்கே அபிஷேகம் பண்ணிக்கிடலாம். ஒரு லிங்கத்துக்கு 250 ரூபா மணி பணம் கட்டி நம்ம கைப்பட பண்ணும்போது மாப்பொடி, மஞ்சப்பொடி, திரவியப்பொடி, பால் எல்லாம் கொடுத்து அபிஷேகம் பண்ணி அவங்க கையாலேயே அர்ச்சனை பண்ணி தீபாரணையும் காட்டி இது பண்ணுவோம். அவங்களுக்கு 48 நாளைக்குள்ளே அந்த காரியங்கள் கை தடைப்பட்டு விலகி கைகூடும். இது வந்து நவக்கிரக தோஷம் நீங்கிறதுக்காக இந்த நம்ம இதில் நவக்கிரக அதிபதியே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க.
அகத்தியரோட சீடர் ரோமச முனிவர் சிவமுக்தி கேட்டு 9 தாமரை மலர்களை ரோமச முனிவர்கிட்ட கொடுத்து ஒவ்வொரு ஸ்தலமாக வழிபட்டு வர சொன்னார். நம்ம ஸ்தலம் வந்து கேது வழிபட்ட ஸ்தலம். இது வந்து 400 ஆண்டுக்கு முன்னாடி வெள்ளத்தில் அழிஞ்சு போன கோயில். திரும்ப 2008 புதுப்பிச்சு 2010 கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ 2021 மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுபோக இப்போ 2 வருஷமாக வருஷாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே வந்து 9 கிரகத்தில் வந்து கிரகத்தை வழிபடாமல் கிரகத்தோட அதிபதியை வழிபட்டு அதனுடைய தோஷங்கள் நீங்கிறதுக்காக நம்ம கைப்படையே வந்து பக்தர்கள் அபிஷேகம் பண்ணி தரிசனம் பண்ணிக்கிடலாம். சிவாய்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மந்திரம் அர்ச்சகர், அம்பாள் அர்ச்சகர்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறது கேதுவுடைய ஸ்தலம். கேது பகவான் அகத்திய முனீஸ்வரர் ரோகேஸ்வரர் முனீஸ்வரருடைய 8வது ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம் வந்து எங்க இருக்குன்னா ராஜபதி அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. ராஜபதி ஊர்ல இப்போ அழிஞ்சு போன இடத்த சிவபக்தர்களா சேர்ந்து கட்டப்பட்ட ஆலயம். ஆலயம் என்பது ஒரு நல்ல ஒரு அமைதியாக இருக்கக்கூடியது. சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ கைலாசநாதருடைய ஆலயம் ஒரு விசேஷமான ஆலயம். ஆலயம் தொழுவது ஸ்தலமும் நன்று. ஆலயத்தில் வந்து பரிகார பூஜைகளும் தோஷ பூஜைகளும் இங்கே நடக்கக்கூடிய ஒரு விசேஷமா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நடைபெறுகின்ற பூஜைகள் சிறப்பாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் இந்த சைடு வந்தா ராஜபதி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இந்த கோயில் இருக்கு. அனைவரும் வருக, எல்லாம் வல்ல இறைவன் அருள் பெறுக. சுப்பிரமணியன்.